டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். தமிழகத்தில் தீவிரமடையும் வெப்ப அலையின் தாக்கத்தை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். தமிழகத்தில் வெப்ப அலையின் தாக்கம் நேற்று மே ஒன்றாம் தேதி தொடங்கியது. அதிகபட்ச வெப்பநிலையாக கரூர் பரமத்தியில் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவானது. அதற்கு அடுத்தபடியாக வேலூரில் நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், ஈரோடு நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ், திருச்சி நாற்பத்தி மூன்று புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ், திருத்தணி நாற்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ், திருவள்ளூர், காஞ்சிபுரம் நாற்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ், அருப்புக்கோட்டை நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ், தருமபுரி, சேலம் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ், மதுரை, சிவகங்கை, திருப்பத்தூர் நாற்பத்தி ஒன்று புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ், திருவாரூர் நாற்பத்தி ஒன்று புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸ், கள்ளக்குறிச்சி நாற்பத்தி ஒன்று புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸ், தஞ்சாவூர், நாமக்கல் நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ், சிதம்பரம் நாற்பது புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ், விருத்தாச்சலம் நாற்பது புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ், சென்னை மீனம்பாக்கம் நாற்பது புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ், இராணிப்பேட்டை நாற்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ், கடலூர் நாற்பது புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ், பாளையங்கோட்டை நாற்பது டிகிரி செல்சியஸ் என தமிழகத்தில் இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நாற்பது டிகிரிக்கு மேல் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. வரலாற்றில் முதன்முறையாக கரூர் பரமத்தியில் வரலாறு காணாத அளவிற்கு நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதீத வெப்பநிலை நிலவிருக்கு. இந்த சூழல்ல இந்த தீவிரமான வெப்ப அலையின் தாக்கம் இன்று மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இன்று முதல் அடுத்த மூன்று நாட்களுக்கு இந்த வெப்ப அலையின் தாக்கம் தமிழகம் முழுவதுமே அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகக்கூடிய இடங்களாக கரூர், பரமத்தி, வேலூர், ஈரோடு, திருச்சி, திருத்தணி, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள் எதிர்பார்க்கப்படுது. அதற்கு அடுத்தபடியாக நாற்பது டிகிரிக்கு மேல் வெப்பநிலை பதிவாகும் என எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்களாக சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், இராணிப்பேட்டை, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், சிவகங்கை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் போன்ற மாவட்டங்கள் எதிர்பார்க்கப்படுது. இயல்பாகவே தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள்லையும் வெப்பநிலை மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். பகல் நேரத்துல வறண்ட வானிலையுடன் வெப்பமான காற்றும் வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இத்தகைய வெப்ப அலையின் தாக்கத்தின் காரணமாக தமிழகத்தின் பொதுமக்கள் தேவையின்றி தொலைதூர பயணங்களை தவிர்ப்பதற்கும் ரத்து செய்வதற்கும் அறிவுறுத்தப்படுகிறது. அதே போல முற்பகல் பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரையிலான காலகட்டத்துல வெளியில் செல்ல வேண்டாம். அடிக்கடி தேவையான நீரை பருந்துங்கள்.
அதே போல நீர்ச்சத்து உள்ள பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளவும். குழந்தைகளை நிறுத்தி வைக்கப்பட்ட கார்ல நீங்க அமர வைக்க வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கட்டிட தொழிலாளிகள், திறந்த வெளியில் வேலை பார்ப்பவர்கள் முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் திறந்த வெளியில் வேலை பார்க்க வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். காரமான சூடான உணவுகளை இது போன்ற காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. க கருப்பு நிற ஆடைகள் அணியாதீர்கள். அதே போல பருத்தி உடைகளை பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள். பகலில் இருசக்கர வாகனத்தில் பயணிப்பதை தவிர்ப்பது நல்லது. கால்நடைகளுக்கு தேவையான நீரை வந்து வைப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். கால்நடைகள் நிழலான இடத்துல இருக்கிறதா என்பதையும் விவசாயிகள் உறுதி செய்து கொள்ளவும். தற்போதைய நிலையில தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல வறட்சி நிலை நிலவுகிறது, குடிநீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. இந்த சூழல்ல கால்நடைகளுக்கு தேவையான நீரை உறுதி செய்யுங்கள். இந்த இது போன்ற எச்சரிக்கைகள், இது போன்ற முன்னெச்சரிக்கைகள் பொதுமக்கள் அனைவரும் தகுந்த ஒரு முன்னேற்பாடுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த தீவிரமான வெப்ப அலையின் தாக்கம் தமிழகத்தில் மே ஆறாம் தேதி வரைக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. மே ஏழாம் தேதி முதல் தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழை பரவலாக அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல இந்த வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் மே ஏழாம் தேதி முதல் இரவு நேரங்கள்ல நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அதன் தாக்கத்தினால் இந்த வெப்ப அலை மே ஏழாம் தேதி முதல் கட்டுக்குள் வரும் என எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய நிலையில இன்றைய தினம் இரவு நேரங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவும். ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதுமே வெப்பம் இயல்பை விட மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். தமிழகத்தின் வடகோடி மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள்ல நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேல் வெப்பநிலை எதிர்பார்க்கப்படுது. உட்புற சமவெளி பகுதிகளில் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வரலாறு காணாத வெப்பநிலை இன்றைய தினம் பதிவாவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதனால் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் பகலில் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. நன்றி.